பிற்பாடு ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் தள்ளப்பட்டவன் யார்? ஏ. ஆபிரகாம், பி. ஈசாக்கு, சி. ஏசா, டி. தாவீது. சரியான விடை சி. ஏசா. ஏசா கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் எதை காணாமற்போனான்? ஏ. மனமாறுதல், பி. ஆசீர்வாதம், சி. இரக்கம், டி. சிட்சை. சரியான விடை ஏ. மனமாறுதல். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தர் யார்? ஏ. தூதர்கள், பி. ஆபேல், சி. ஆபிரகாம், டி. கிறிஸ்து இயேசு. சரியான விடை டி. கிறிஸ்து இயேசு. யாருக்கு செவி கொடுக்க மாட்டோம் என்று விலகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள்? ஏ. பேசுகிறவர், பி. தேவ ஊழியர்கள், சி. பெற்றோர், டி. தூதர்கள். சரியான விடை ஏ. பேசுகிறவர். நாம் எங்கிருந்து பேசுகிறவரை விட்டு விலகக்கூடாது? ஏ. பூமி, பி. சபை, சி. பரலோகம், டி. பாதாளம். சரியான விடை சி. பரலோகம்.